Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாமக பொதுக்குழு நேற்று சென்னை உயர்நீதிமன்றம் சமரசம் செய்து வைப்பதற்கான முயற்சிகள் எல்லாம் மேற்கொண்டு அதில் ஒன்றும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பில்லை என்ற காரணத்தினால் பொதுக்குழு நடத்த தடைகளை என்று கூறிவிட்டார்கள். பொதுக்குழு நடந்தது. ராமதாஸுக்காக ஒரு இருக்கை தயார் செய்யப்பட்டு அங்கே வைக்கப்பட்டு இருக்கிறது. எப்போதும் அவருக்கு இடம் இருக்கிறது அப்படின்ற ஒரு சிக்னலை காட்டியிருக்கிறாங்க. பொதுக்குழுவில் தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றிருக்கிறாங்க. பதவி தொடருது அப்படின்னு இருக்கிறாங்க. திமுக மீதான விமர்சனம் எல்லாமே இருக்குது. இப்போ அடுத்த கட்டம் என்ன ஆகும்? ராமதாஸ் அவருடைய பொதுக்குழு கூட்டம் எது செல்லும்? ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு இண்டிகேஷன் பார்க்கும்போது இதெல்லாம் உரிமையியல் நீதிமன்றத்தில் நீங்கள் போய் பேசிக்க வேண்டிய விஷயம்னா ஜவ்வா இழுக்க ஆரம்பிச்சிருமா?
அன்புமணி அவர்கள் நடத்திய அந்த பொதுக்குழு இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட திமுகவுடைய அப்படியே காப்பி, ஒரு நாடகம் கூட சொல்லலாம். அதாவது அன்புமணி அவர்கள் மகாபலிபுரத்தில் நடத்திய அந்த பொதுக்குழு மேடையில் ஒரு நாற்காலி போடப்பட்டு அப்படியே காலியாக வைக்கப்பட்டிருந்தது. அந்த காலி நாற்காலி எப்பொழுதும் ஐயா வந்து அமர்வதற்கு அப்படின்னு அன்புமணி அறிவிக்கிறார். கிட்டத்தட்ட பெரியார் வந்து அண்ணாவுடன் சண்டை போட்டு வெளியே அமிச்ச பிறகு, இல்லை இவர் வெளியேறிய பிறகு அப்படி எடுத்துப்போம், கட்சி ஆரம்பித்த பிறகு அந்த தலைவர் பதவி அப்படியே வைத்திருக்கிறோம், பெரியாருக்கான இருக்கை காலியாக இருக்கிறது, பெரியாரையும் ஐயா என்று தான் அண்ணா அழைப்பார். அப்போது கிட்டத்தட்ட அந்த காப்பி ஒரு சேரை போட்டு வச்சுட்டு எப்போ வேண்டுமானாலும் அவர் வந்து உக்காந்து கொள்ளலாம் என்று சொல்வது என்பது நீங்கள் பேசி தீர்க்க முடிய ஒரு விஷயம். பேசி தீர்க்க முடியவே முடியாதே கிடையாது, முடியும். ஏன்னா வெவ்வேறு நபர் இல்லை, ராமதாசும் அன்புமணியும் அப்பா மகன். நீங்கள் குடும்பத்துக்குள்ளே போனால் கதவு சாத்திக்கிட்டு பேசுனா அதுக்கு ஒரு நிச்சயமாக ஒரு தீர்வு எட்ட முடியும்.
இல்லை, இப்போ பிரச்சனை வந்து அப்பாவுக்கும் மகனுக்கும் இல்லையே.
ஆனால்
ஏன்னா இப்போ அன்புமணி சொல்கிறத பார்த்தா சில குள்ளநரிகள்,
பூஜாரிகள்
பூசாரிகள் இப்படியெல்லாம் வந்து விமர்சனத்தை வைக்கும்போது இவர்கள் தான் செய்கிறார்கள்னா அப்பா மேலே எனக்கு கோபம் இல்லை, அப்பா என்னை புரிஞ்சிட்டு இருக்காரு, நான் அப்பாவை புரிஞ்சிட்டு இருக்கிறேன், ஆனால் இடையில இருக்கிற நபர்கள் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படின்றது தான் இன்னைக்கு அன்புமணி பேசுறதுன்னு தெரியுது. அப்போ இதில் சிக்கல் எங்கே இருக்குது?
சரி, இத்தனை நாள் வந்து ராமதாஸ் அவர்கள் தன் மகன் மீது கடுமையான குற்றச்சாட்டு வைத்தார். இதுவரை ஒரு நாள் கூட அன்புமணி தன் தந்தை மீது குற்றச்சாட்டு வைக்கவில்லை. இந்த கேள்வி கேட்கும் போதே ராமதாஸ் சொல்றாரு, அது ஒரு நாடகங்கிறாரு. அப்பாவை மகன் திட்டாமல் இருப்பது ஒரு நாடகங்கிறாரு. அப்போ எவ்வளோ கோவம் வரும், வரணுமா இல்லையா? நீங்கள் அதுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்க? குள்ளநரிகள் பூஜாரிகள். யார் அந்த குள்ளநரி, யார் அந்த பூஜாரி சொல்லுங்க. GK மணி ஒரு குள்ளநரி, சேலம் அருள் ஒரு குள்ளநரி, முகுந்தன் ஒரு குள்ளநரி, தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன் ஒரு பூஜாரி. சொல்லுங்க, ஏதோ ஒன்று சொல்லுங்க. இவங்களெல்லாம் தான் போய் என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா? ஏன் சொல்ல முடியல உங்களால்? எது தடுக்கிறது? நான் கேட்குறேன், இன்றைக்கி பொதுக்குழு நடத்திட்டீங்க, சேரை போட்டீங்க, சரி. அவர் சொல்கிறாரு, நான் மீடியா சந்திக்கிறது எனக்கு பயமே இல்லை. நான் மடை திறந்த வெள்ளமாய் மீடியாவை சந்திப்பேன். ஆனால் நான் 2 மாதம் 3 மாதமாக தூங்கலை. நான் மன உளைச்சல் இருக்கேன். என் வாயிலிருந்து ஏதாவது ஒரு வார்த்தையை பிடுங்கி இந்த மீடியா வந்து தொடர்ந்து இப்படி பேசினார், இப்படி பேசினார், இப்படி பேசினார் போட்டு காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அது இன்னும் சண்டையை வளைக்கும். அதனால் நான் அப்பா பற்றி எதுவுமே பேசலை, பேட்டியும் கொடுக்கல. ஒரே விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கட்சி இந்த முறை கூட்டணி அமைக்கும், ஆட்சி பிடிக்குங்கிறார். அதே மேடையில் பேசிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சேர்ந்த வக்கீல் பாலு சொல்கிறார், சேலத்தில் நடந்த கூட்டத்தில் Dr Ramadoss ஒரு பேனா கொடுத்தார் அன்புமணி கிட்ட, அந்த பேனாவில் தான் 2026 முதலமைச்சர் கையெழுத்து போடுவாருங்கிறார். அப்போது அன்புமணி தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி என்ன விதமான கொள்கையை கடைபிடிக்கப் போகிறது, யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறது, அல்லது 2026 தேர்தலில் தனி அணி என்பது அன்புமணி முடிவு செய்து விட்டாரா? சொல்லுங்க பார்ப்போம். எப்படி அந்த கையெழுத்து போடுவார் முதலமைச்சர் இவர் தானா? இப்போ என்ன அர்த்தம்? இவர் தலைமையில் ஒரு தனி அணி அமைத்தால்தான் இவர் முதலமைச்சர். இப்போ எப்படி விஜய் சொல்கிறார்ல, முதலமைச்சர் பதவியிலிருந்து நாங்கள் பின்வாங்கவில்லை, தவெக வந்து அந்த கருத்தை வந்து மாற்றிக்கொள்ள தயாராக இல்லை, விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிச்சிட்டாங்க, எங்களை நம்பி வாருங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்படி ஏதாவது ஒரு திட்டம் அன்புமணி கிட்ட இருக்கா?
கட்சியில் இருக்கிற நபர் வந்து அன்புமணியை பாராட்டுறதுக்காக பேசுறது தானே. அதனால் அது கூட்டணி இல்லாமல் சந்திக்க போகிறாங்களா நம்ம அந்த முடிவுக்கு வர முடியாதுல்ல.
இல்லையே. நம் கூட்டணி ஆட்சி அமைப்போன்னு அன்புமணியும் சொல்கிறாரு. அப்போ தனி அணி என்பது என்ன? கூட்டணி ஆட்சின்னு யார் பிரகடனம் செய்தது, யார் ஏற்றுக்கொண்டது உங்கள்கிட்ட? இப்போ நீங்கள் சொன்ன கருத்தை யாரும் ஏற்றுக்கணும்ல. நீங்கள் தானே சொல்கிறீங்க ஃபஸ்ட்டு கூட்டணி ஆட்சி அமைக்க போகிறோம், அதில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறும்னு. பல்வேறு கருத்துக்கள் நீங்கள் சொல்லலாம். அதாவது அப்பா வரணுன்ற ஆசையில் இதெல்லாம் சொன்னீங்க, ரைட்டு, அது வரைக்கும் ஓகே. உங்களோட திட்டம் என்ன? நீங்கள் திரும்ப ஒன்று சேர போகிறீங்களா? கேட்டால் வந்து நான் தயாராக இருக்கிறேன், பிடிவாத காரணம் இல்லை, என்னிடம் யார் வந்து பேசினாலும் நான் வந்து மனது இளகி இறங்கி வந்து விடுவேன்.
பதவி எனக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு.
நான் கேட்குறேன், பதவி முக்கியம் இல்லைங்கிறேன். பதவி முக்கியம் இல்லை, யார் பேசினா வந்து நான் இலகி வந்து விடுவேன்னு சொல்கிறீங்க. உங்களிடம் யார் யார் பேசலை? குருமூர்த்தி பேசினார், சைதை துரைசாமி பேசினார், விஐடி விஸ்வநாதன் அவர்கள் பேசினார், இன்னும் பல தலைவர்கள் பேசினார்கள். நீங்கள் இறங்கி வந்துட்டீங்களா? அப்பாக்காக சரி செயல் தலைவர்னு சொல்கிறாரு, நான் ஏற்றுக்கிட்டு வந்தீங்களா? இல்லையே. நீங்கள் வந்து இப்போ என்ன பிரச்சனை எப்படி முத்தி போச்சு? அவர் இருக்கை பக்கத்தில் உட்காந்து டெலிஃபோன் டேப் பண்ணது, ஒட்டு கேட்டது, அவர் சிசிடிவி கேமராவை வேறு இடத்துலேருந்து மோடம் வைத்து ஆப்ரேட் செய்தது, புகார் வந்து வரிசை கட்டி கொண்டே இருக்கிறது. இப்போ அவர் என்ன சொல்லிட்டார் கடைசியில்? என் மகனை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நீக்க மாட்டேன்னு சொன்னாரே தவிர ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு தெளிவாக இருக்காரே. நீ வா என் கூட சேரு. இப்போ கட்சி வந்து உண்மையிலே 95% அன்புமணி கிட்ட தான் இருக்குது, இவர்கிட்ட குறைந்த அளவு தான். இன்னும் வந்து இவர் வலிமையை வந்து பறைசாற்றுவதற்கு இவருக்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த கூட்டம் ஆகஸ்ட் 17 பொதுக்குழு கூட்டத்துக்கு வருமா தெரியாது. ஆனால் Dr Ramadoss அவர்கள் நாளை மகளிர் மாநாடு நடத்துகிறார் பூம்புகாரில். அதன் பிறகு நடத்த போகிற பொதுக்குழு கூட்டத்தில் 2 அணுகுண்டு போட போகிறார். டபுள் அணுகுண்டு.
யார்? ராமதாஸ்.
Dr Ramadoss.
இதுக்கு மேலே அது ஒரு அணுகுண்டு நம்ம சொல்ல முடியுமா சார்? அதாவது இவர் ஒரு பொதுக்குழு நடத்தி காட்டிட்டாரு, மொத்தம் 95% இவர்கிட்ட தான் இருக்குதுன்றாங்க. இனியும் என்ன பண்ணிட முடியும், என்ன குண்டு இருக்குன்னு நம்ம நினைக்கிறது?
இல்லை, அதாவது நீங்கள் ஜிகே மணி விஷயம் குறித்து ஒரு 2-3 தொடர்ச்சியாக பேட்டி கொடுத்த பிறகு ஒரு இடத்துல வந்து நான் தழுதழுக்க ஒரு விஷயம் சொன்னார். நான் வந்து ஜிகே மணி பையன், ஜிகே மணி கிட்ட இருந்த பதவியை வாங்கி அன்புமணிக்கு கொடுத்ததால் ஜிகே மணி மனம் வருத்தப்பட்டிருப்பார் என்பது எனக்கு தெரியும். மனம் வருத்தப்பட்டார். அதற்கு பதிலாக அவருடைய மகனுக்கு இளைஞரணி பதவி தருவதாக நான் வாக்குறுதி சொன்னேன். வாக்குறுதி கொடுத்தது மட்டுமல்ல, அதன்படி அறிவித்து விட்டேன். ஆனால் தமிழ்குமரனை செயல்பட விடாமல் அன்புமணி தடுத்தார் அப்படின்னு பேட்டி கொடுப்பார். அதை விட ஒரு முக்கியமான விஷயம், வேறு ஏதோ ஒரு மாநாடு, அது ஒரு பொதுக்குழு நடக்குது. அந்த பொதுக்குழு தமிழ்குமரன் குடும்பத்தோடு வந்து பங்கேற்கிற அந்த இளைஞரணி பதவிக்கு வந்த பிறகு வர வேண்டிய நிகழ்ச்சி அது. அந்த நிகழ்ச்சிக்கு அவர் வரவே கூடாது என்று சௌமியா வற்புறுத்தினார். என்னிடம் வந்து பேசினார். குடும்பத்திற்கு அப்பாற்பட்டவர் ஜிகே மணி, சரியா? சரி, ஜிகே மணி கிட்டேருந்து ஒரு பதவி எடுத்தால் அதற்கு பதிலாக அவங்க குடும்பத்தில் யாராவது கொடுப்பது திராவிட கலாச்சாரம் தான். அந்த மாதிரி தமிழ்குமரனுக்கு ஒரு பதவி தருவதற்கு Dr Ramadoss முன் வருகிறார். ஆனால் நீங்கள் இது அன்புமணி சொல்கிறேன், நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா? தமிழ்குமரனையும் அன்புமணி ஏற்கவில்லை. அதான் பார்த்தாரு, சரி நீ கட்சிக்கு ஒரு மூணாவது மனுஷனை கொண்டு வந்தாலும் ஏற்றுக்கல. கடைசியில் என்ன பண்ணார், பாண்டிச்சேரி தமிழ்நாடு பார்டரில் ஒரு மண்டபத்தில் ஒரு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்தது ஜனவரி 1. அதை ஒட்டி அதில் முகுந்தன் அறிவிக்கப்பட்டார். நீங்கள் ஜிகே மணி மகனை அறிவித்தாலும் ஏற்கவில்லை. சொந்த பேரன் யார், அன்புமணியுடைய அக்கா காந்திமதி, காந்திமதியுடைய மகன் முகுந்தனை அறிவித்தார். இப்போ என்ன பண்ண போகிறது தெரியுங்களா? டபுள் அணுகுண்டுன்னு சொன்னது எது தெரியுங்களா? அந்த மாநாட்டில் ஆகஸ்ட் 17 பொதுக்குழு கூட்டத்தில் முகுந்தன் மட்டுமல்ல, அவருடைய இன்னொரு சகோதரர் உடன்பிறப்பு சுகந்தனை அறிவிக்க போகிறார். சுகந்தனுக்கு ஒரு பொறுப்பு. நீங்கள் கொஞ்ச நாள் முன்னாடி காந்திமதி அவர்கள் மேடைக்கு வந்தார், ஞாபகம் இருந்தீங்களா? மேடையில் உட்கார வச்சார். அப்போ கேட்கும்போது உங்களுடைய மூத்த மகள் மேடையில் அமர்ந்திருக்கிறார், என்ன பொறுப்புன்னு போக போக தெரியும்னு பாட்டு பண்ணார்ல, அதுதான் முகுந்தனுக்கு இளைஞரணி பதவி, சுகந்தனுக்கு என்ன பதவின்னு தெரியல, சுகந்தனையும் பதவி கொண்டு வருவார். நீ உன்னுடைய மனைவிக்கு எம்பி சீட்டு கொடுத்து நிற்க வைத்தாய், உன் மகள்களை மேடைக்கு ஏற்றி வைத்து நீ வந்து மாநாட்டை நடத்த பார்த்தாய், நானும் கொண்டு வரேன். ஸோ என்னென்னா குடும்பத்தில் இன்னும் சண்டை பெருசாகும். முகுந்தன் சுகந்தன் ரெண்டு பேரும் வந்து கட்சியில் இணையாக செயல்படுவார்கள்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு சலசலப்பு எழும். கண்டிப்பாக ராமதாசும் விமர்சிக்கப்படுவார். ஏன்னா திரும்ப திரும்ப நீ குடும்ப அரசியல் கொண்டு வரீர்கள், கண்டிப்பாக ஒரு மோசமான விளைவு ஏற்படலாம். ஆனால் குடும்பத்தில் ஒரு பெரிய சண்டை வளைக்கிறார். நீ உன் மனைவியை மகள்களை மேடைக்கு ஏற்றுவாய், நான் என் பேரனை ஏற்றுறேன்னு. அதனால் பிரச்சனை எப்படி போய் முடிவோது தெரில. இப்போது நீங்கள் குள்ள நரின்னு சொல்லிட்டீங்க, அவருக்கு இன்னும் மனசு வந்து கப கப கபன்னு எரியும். பூஜாரிகள் தடுக்கிறார்கள், விடமாட்டார். ஏனென்றால் இந்த டெலிஃபோன் டேப்பு, இந்த சிசிடிவி கண்காணிப்பு, இதெல்லாம் விஷயத்தை விட இன்னும் சில விஷயங்களையும் டாக்டர் ராமதாஸ் பேச போகிறார்.
இது எல்லாம் போலீஸில் இந்த புகார் இருக்குது அப்படின்ற விஷயம்லாம் அன்புமணிக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ இதெல்லாம் தெரிஞ்சிருந்தாக்கா அவருக்கு சிக்கல் வரும்னா கொஞ்சம் இதில் சுமூகமாக போகணும் தானே நினச்சிருப்பார். இவ்வளோ ஏறி அடிக்கிறதுக்கான காரணம் அப்போ வேறு ஏதாவது மத்திய பாஜக கூட கூட்டணி, ஏன்னா திமுக எதிர்ப்பு நிலைன்றது அன்புமணி வெளிப்படுத்திட்டார் இதில். அப்போ இருக்கிற ஒரே ஆப்ஷன் அதிமுக பாஜக கூட்டணி தான். அப்போ பாஜக இதில் ஏதாவது அன்புமணிக்கு உதவுமா? ஒரு சமரசத்துக்கு மீண்டும் ஏதாவது ஒரு முயற்சியை மேற்கொள்ளுமா?
வழக்கு போட்ட பிறகு வழக்கின் பின்வாசலில் பாஜக ஒரு முயற்சி செய்ததுன்ற குற்றச்சாட்டு வேற ஒரு பக்கம் கிளம்பிச்சு. நல்லபடியாக அது ஏதோ முடிஞ்சு போச்சு, தீர்ப்பு வந்துடுச்சு அவருக்கு ஃபேவராக. ஆனால் பாஜக தீர்ப்பு வாங்கி கொடுத்ததா என்றால் எனக்கு தெரியாது, நீதிபதி கொடுத்த தீர்ப்பு. ஆனால் பாஜக இதில் சமாதானம் செய்ய போனால் அது இன்னும் சிக்கல் பெருசாக்கும். ஒன்றும் வேண்டாங்க, இப்போ OPS வெளியே போயிட்டார், என்டிஏ அலையன்ஸ்லேருந்து வெளியே போயிட்டார்ல. பிஎல் சந்தோஷ் சென்னைக்கு வருகிறார், நாளை சென்னையில் இருக்கிறார். பிஎல் சந்தோஷ் உங்களை சந்திக்க விரும்புகிறார் என்று ஓபிஎஸ்க்கு கமலாலயத்திலிருந்து ஃபோன் போகிறது. 2 ஃபோன், ஒரு முக்கியமான நபரிடமிருந்து 2 ஃபோன் போகுது. 2 முறையும் அந்த அழைப்பை ரிஜெக்ட் செய்கிறார். 2 முறை ரிஜெக்ட் செய்த பிறகு சார் OPS வந்து நம்ம காலை கட் பண்ணுறாரு, வேறு யாருன்னா வச்சு பேச வைங்கன்றாங்க. அப்புறம் இன்னொரு தலைவர் நம்பர்லேருந்து அழைப்பு போகிறது. 3வது முறையும் அந்த அழைப்பை ரிஜெக்ட் செய்கிறார். நீங்கள் பிஎல் சந்தோஷ் அழைக்கிறாருன்னா OPS ரிஜெக்ட் பண்ணுறாரு, காரணம் என்ன? அவர் கூடும்போதெல்லாம் பாஜக அந்த அழைப்பை ஏற்கல, அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் OPS கூட பார்த்தீங்கன்னா எவ்வளோ பொறுமையாக இருந்தார், எவ்வளோ அடங்கி போயிருந்தார். நம்ம எவ்வளோ அடித்தாலும் அவர் தாங்குவார், இங்கே ஓடி போய் மாட்டார், இந்த இடத்தையும் சுற்றி சுற்றி வரும்னு நினச்சிங்களா? சாது மிரண்டால் காடு கொள்ளாது. அந்த லெவல் OPS போயிட்டார். OPS வந்து ஏன் இந்த அளவுக்கு ஸ்டாண்டில் நிற்கிறாருன்னா வைத்திலிங்கம் தெளிவான முடிவு எடுத்துருங்க, சண்டை போட்டால் சண்டை போட்டுடணும், வெளியே வந்தால் வெளியே வந்துடணும், அடுத்து என்ன முடிவை பார்த்துக்கலான்ட்டார். ஸோ ஓபிஎஸ்ஸே பாஜக அழைப்பை ஏற்கவில்லை. ராமதாஸ் எப்படி ஏற்றுப்பார்? ராமதாஸ் ஏற்க மாட்டார். ஸோ இந்த விஷயத்தில் பாஜக மீண்டும் தலையிட்டால், மூக்கை நுழைத்தால் ராமதாஸிடம் அவமானப்படுவார்கள்.
கலைஞர் கருணாநிதி நினைவு நாளை ஒட்டி நடைபெற்ற கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் thirumavalavan பேசினார். அந்த பேச்சு ஒரு சர்ச்சையாகி இருக்கிறது. அதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் கண்டனம் தெரிவிச்சிருக்கார், கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கார். எம்ஜிஆரை விமர்சனம் பண்ணிங்கன்னா நீங்கள் அரசியலில் காணாம போயிடுவீங்கலாம் சொல்லியிருக்கார். அந்த அளவுக்கு கடுமையாக எம்ஜிஆரை thirumavalavan அட்டாக் பண்ணியிருக்காரா? எடப்பாடி இந்த அளவுக்கு ஏறி அடிக்கிறதுக்கு இன்னொரு பக்கம் திமுக கூட்டணியில் இருக்கிறார். சரி, ஒரு தேர்தல் அரசியலுக்கு வழிவகுக்கும் அப்படின்றதுக்காக இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறாரா?
முதல்ல மீடியாக்கள் எப்படி கேள்வி கேட்க வேண்டும் என்றே தெரியல. நான் அந்த குற்றச்சாட்டை மீடியாக்கள் மீது வைக்கிறேன். காரணம், இப்போ மீடியா நானும் இருக்கிறேன், ஒரு பொறுப்போடு தான் வந்து கேள்வி வைக்கணும். திருமாவளவன் என்ன பேசினார்? சரி, எடப்பாடி பழனிசாமியை வந்து அவசரப்பட்டு இதில் சொல்லியிருக்க வேண்டியதில்லை. பாருங்கள், திருமாவளவன் பேசின அந்த காணொலியை நான் பார்க்கவில்லை. பார்த்த பிறகு நான் உங்களுக்கு பதில் சொல்லிட்டு போயிருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. திருமாவளவன் பேசின பேச்சை நம்ம பார்த்தோம். என்ன பார்க்குறோம்? அதாவது தமிழ் தேசியம் என்று பேசிக்கொண்டு வருபவர்கள் கலைஞரை மட்டும் குறிவைத்து பேசுகிறார்கள், அண்ணாவை வந்து அவர்கள் விமர்சிப்பதில்லை. இப்படிலாம் பேசிட்டு ஏன் கலைஞரை குறிவைக்கிறார்கள் என்றால் கலைஞருடைய ஆளுமை பற்றி இவெல்லாம் பேசுகிறார். அப்போது கலைஞரை பற்றி பேசும்போது எம்ஜிஆரை பற்றி சொல்ல வேண்டிய நிர்பந்தம் திருமாவுக்கு வருகிறது. அந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, கலைஞரை எதிர்த்து ஒரு இயக்கம் கண்ட எம்ஜிஆர், அந்த இயக்கத்திற்கு ஒரு பார்ப்பனிய சமுதாயத்தை சேர்ந்தவரை கட்சி வழிநடத்த செய்வதற்கு எம்ஜிஆரும் காரணமாக இருந்தார் என்று ஜெயலலிதாவை பற்றியும் எம்ஜிஆரை பற்றியும் அவர்களை பற்றி விமர்சனங்கள் இருந்தன. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதாவது அதிமுகவை ஒரு பார்ப்பனிய தலைவர் வழிநடத்தினார், திராவிட இயக்கத்தை ஒரு பார்ப்பனிய தலைவராக இருந்த ஜெயலலிதா வழிநடத்தினார் என்ற விமர்சனம் எம்ஜிஆர் மீது இருந்தாலும் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த தமிழ் தேசியம் பேசியவர்கள் எம்ஜிஆர் விமர்சிப்பதில்லை, ஜெயலலிதா விமர்சிப்பதில்லை, அண்ணா விமர்சிப்பதில்லை, ஏன் கலைஞர் விமர்சிக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறார். அதில் இருக்கிற நியாயத்தை பார்க்கணும். இவ்வளோதான் விமர்சனம் ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொன்னார். எம்ஜிஆரையோ ஜெயலலிதாவையோ அவர் கேலி செய்யவில்லை. அதற்குள்ள அவசரப்பட்டு விட்டு இப்படி பேசுகிறார். இன்னும் சொல்ல போனால் இதே திருமாவளவன் ஜெயலலிதாவை பற்றி பேசிய வீடியோக்கள் பின்னாடியே அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது. காரணம், ஜெயலலிதா பற்றி பேசும்போது அவர் இருக்கை, ஒரு திராவிட தலைவர், ஒரு திராவிட இயக்க தலைவர் இருக்கை தன் பக்கத்தில் போட்டுக்கொண்டு பேசியது இதுதான் முதன் முறை என்று திருமா சொல்கிறார். என் கையை பிடித்து கொண்டு இந்த கட்சி தலைவர்லாம் வந்து கையை தூக்கி நிற்பாங்கல்ல மேடையில், அதை வந்து நிறுத்தியது ஜெயலலிதான்னு சொல்கிறார். அவ்வளோ பெருமைப்படுகிற திருமாவளவன் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் பேசியிருக்கார். இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், ஜெயலலிதாவுக்கு பார்ப்பனிய சிந்தனை இருந்ததா? அதெல்லாம் கடந்து தன்னுடைய இந்த கடவுள் வழிபாடு, யாகம் வளர்க்குறது, இதை தவிர மற்றபடி ஒரு ஜாதி பெருமையை ஜெயலலிதா வெளிப்படுத்தியதே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் கொலை வழக்கில் சிக்கிய சங்கராச்சாரியரை வேறு எந்த முதலமைச்சராக இருந்தாலும் கை வைப்பதற்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அது ஜெயலலிதாவுக்கு ஒரு ப்ளஸ். ஏன்னா அந்த அம்மா அந்த சமுதாயமாக இருந்தாலும் துணிச்சலாக கை வைத்தார். சங்கராச்சாரியர் கைது பண்ண முடியுமா? முதல் முறை வந்து ஒரு ரிப்போர்ட் வருது, இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டு, சங்கராச்சாரியர் தான் ஏவி விட்டார்.
செகண்ட் டைம் வெரிஃபை பண்ணுங்கள், பட் டீட்டெயில்டு ரிப்போர்ட் வேணும். ஃபஸ்ட் டைம் ரிப்போர்ட்டே டீட்டெயில்டு, இதை விட டீட்டெயில்டாக கொடுங்க. நாங்கள் செகண்ட் டைம் ரிப்போர்ட் வந்த உடனே இமீடியட் அரெஸ்ட்டு, அவங்க வந்து வெயிட் பண்ணவே இல்லை. ஸோ அதனால் வந்து இந்த ஜாதிக்காரன் இந்த மதத்துக்காரெல்லாம் அந்த அம்மா பார்க்கல. ஏன்னா இவ்வளோ பெரிய இயக்கத்துக்கு தான் தலைவி, தான் வந்து ஒரு பார்ப்பன சமுதாயத்தை சேர்ந்தவர் என்று ஜெயலலிதாவுக்கு தெரியாதா? அந்த மாதிரி இல்லை, திரும்பவும் அப்படி பேசலை. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் ரொம்ப ஒரு நுட்பமாக ஒரு விஷயத்தை திரும்ப வந்து இறக்கிட்டார். எப்படி? ஒரே ஒரு விஷயம் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, கலைஞரை எதிர்த்து எம்ஜிஆர் இயக்கம் கண்டதால் தேசிய கட்சி வளரவில்லை, தேசிய கட்சி காங்கிரஸ் வளரவில்லை. தமிழ்நாட்டில் திமுக அதிமுக என்று இரு துருவ அரசியல் தான் போய்கொண்டிருந்தது. காங்கிரஸ் வளருவதற்கு வாய்ப்பே இல்லாமல் போய்விட்டது. காங்கிரஸ் ஆண்ட கட்சி, எம்ஜிஆர் கட்சி வளர்த்த பிறகு காங்கிரஸால் ஜெயிக்க முடியல, வளர முடியல. அதனால்தான் காங்கிரஸ் இருக்கிற இடத்துல தான் பாஜக கால் ஊன்ற முடியும். காங்கிரஸ் வந்து ரொம்ப பெருவாரியாக இருக்கிற இடத்தில் பாஜக சுலபமாக நுழைத்து கொள்ளும். நல்ல வேளை தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இல்லை, அதனால் பாஜக இங்கு கால் ஊன்ற முடியவில்லைன்னு சொல்றார். இப்போ என்ன அர்த்தம்? இதில் என்ன நுட்பமான அரசியல்னா, தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு அதிகமான சீட்டு கொடுக்காதீங்கன்னு திமுகவுக்கு ரகசியமாக ஒரு கோரிக்கை வைப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். அப்படிதான் பார்க்கணும்.
பாஜக வளரக்கூடாதுன்னா அது காங்கிரஸை இந்த நிலையில் தான் வச்சிருக்கணுன்றது தான் அவருடைய
இது அது யதார்த்தமும் கூட. அவர் என்ன, இப்போ மற்ற மாநிலங்களில் காங்கிரஸ் இருந்தால் பாஜக சுலபமாக வரும். ஏன்னா ஒரு தேசிய கட்சி இருக்கும்போது அதுக்கு வலிமையான தேசிய கட்சி ஃபைட் பண்ணும். தமிழ்நாட்டில் மாநில கட்சிகளிடையே தேசிய கட்சிகள் சண்டையிட்டு தோற்று போய்விட்டன. காங்கிரஸ் வந்து அதிமுக திமுக என்று மாறி மாறி அரசியல் செய்யும்போது ஒரு முறை காங்கிரஸ் தனியாகவே பலப்பரட்சி செய்தது 89ல். என்னாச்சு? காங்கிரஸ் காணாமல் போச்சு. அதன் பிறகு காங்கிரஸ் தன்னுடைய நிலைமை உணர்ந்து கொண்டது. ஓ, ரெண்டு கட்சியும் ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க, நமக்கு இங்கே வேலை இல்லை, கமுக்கமாக கொடுக்கறத வாங்கிட்டு கக்கத்தில் வச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். 5 MLA 10 MP 25 MLA 10 MP வாங்கிட்டு போயிட்டே இருக்கணும். இதுதான் பாஜகவுக்கு என்று குறிப்பாக உணர்த்துகிறார். ஸோ நீங்கள் இப்படி வேணால் கேம் ஆடலாம். எடப்பாடி அவசரப்பட்டிருக்க வேண்டியதில்லை. இப்போ காங்கிரஸ் தான் இப்போ திரும்ப கிட்ட சண்டை பண்ணோம், நாங்கள் வளரலன்றதுக்காக எங்களுக்கு சீட்டை குறைக்க சொல்கிறீங்களா? ஒருவேளை காங்கிரஸுக்கு வந்து அதிகமாக சீட்டு கொடுத்தால் பாஜக உள்ளே வரும் அப்படின்ற
இதுல காங்கிரஸும் கோச்சிக்க முடியாது. ஏன்னா காங்கிரஸோட எண்ணம் பாஜக வரக்கூடாதுன்னு தானே. அப்போ உங்களுக்கு சீட்டு அதிகமாக கொடுத்தீங்கன்னா பாஜக வளர்ந்துருன்ற அவர் சொல்றாரு.
அப்படி இல்லை. கூட்டணின்ற அடிப்படையில் எங்களுக்கு 25 இடம் கொடுக்க வேண்டாம், அது குறைங்கன்னு சொல்கிறீங்களா அப்படின்ற அந்த மாதிரி ஒரு நேரட்டிவ் அப்படி செட் பண்ணலான்னு சொல்கிறேன். இப்போது ஜெயலலிதாவை பற்றி எம்ஜிஆரை பற்றி திரும்ப தப்பாக பேசிட்டான்னு சொல்கிறாங்களே, அது தப்பு. அதுக்கு பதில் இப்படி ஒன்றா நேரட்டிவ் செட் பண்ணுங்கன்னு சொல்கிற மீடியா கிட்ட நான் அப்படி சொல்லியிருந்தாலாவது ஒரு பலன் இருக்கும். திரும்ப தெளிவாக இருக்கிறார். ஆனால் மீடியா தான் தெளிவாக இல்லை. உடனே ஒரு பார்ப்பனிய தலைவர் திராவிட இயக்கத்தை வழிநடத்தினார் என்ற குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருந்தாலும், விமர்சனம் ஒரு பக்கம் இருந்தாலும் அப்படின்ற வாதத்தை விட்டுவிட்டு வேறு திசைக்கு போனால் தப்பு.
இவங்க பார்ப்பனியம் சொன்னோடனே அது விமர்சனமாக கருதிக்கிட்டாங்க. சரி, அது எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் விமர்சனம் பண்ணேன்னு சொல்லி ஒரு பிரேக்கிங்கை போட்டாக்க ஏடிஎம்கே தரப்புலேருந்து ஒரு ரியாக்ஷன் வரும்ன்றதை அடுத்த கட்டத்துக்கு நோக்கிட்டாங்க. அதனால ஏற்பட்ட பிரச்சனைகள் அதை நீங்க சொல்ற மாதிரி எடப்பாடி கொஞ்சம் அந்த வீடியோ முழுமையாக பார்த்திருந்தால் அவருக்கே அது புரிதல் வந்திருந்திருக்கும். அது
ஆமாம், நிச்சயமாக அந்த பிரச்சனை வந்திருக்காது. ரெண்டாவது, நீங்கள் பிரேக்கிங் நியூஸ் பிரேக்கிங் நியூஸ்னு இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, ஒரு இப்படி போட்டால் எடப்பாடி ரியாக்ட் பண்ணுவார், எடப்பாடி இப்படி ரியாக்ட் பண்ணால் திரும்ப அப்படி ரியாக்ட் பண்ணுவார், இவங்க ரெண்டு பேரும் போது திமுக உள்ளே வரும். இது இப்படிலாம் நம்ம கற்பனைக்கு போய்கிட்டே இருக்கலாம், எல்லையே கிடையாது. ஆனால் என்ன பேசுவார் என்பது அரசியல் தலைவர்கள் மீடியா கேட்டாலும் கூட இல்லைங்க நான் நீ நைட்டு பார்க்குறேன் நாளைக்கு பதில் சொல்கிறேன்னு சொன்னால் அதுதான் சமயோசிதமான பதிலாக இருக்க முடியும்.
நன்றி.
நன்றி.